வணக்கம். மதுரைக்காரங்கனாலே பாசத்துக்கும் பஞ்சம் இல்ல, சாப்பாட்டுக்கும் பஞ்சம் இல்ல. அப்படி அந்த பாசத்தையும் சாப்பாட்டையும் ஒன்றா சேர்த்து எடுத்துட்டு வரேன் நான் உங்க மதுரைக்காரன். இன்னைக்கு மே ஒண்ணுப்பு. மே ஒன்னாலே உழைப்பாளர்கள் தினம். உழைப்பாளர்கள் தினம்னாலே காரல் மார்க்ஸ், கம்யூனிசம்னு இந்த வரலாறுலாம் நமக்கு தெரியும். ஆனா மதுரைக்கு ஏன் தூங்கா நகரம்னு பேர் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க எப்ப மதுரைக்கு வந்தாலும் சரிப்பு, காலைல வந்தாலும் சரி, ராத்திரி வந்தாலும் சரி, எந்நேரமும் சாப்பாடு கிடைச்சிக்கே இருக்கும். அவங்களும் நம்ம பசியை போக்கிட்டே இருப்பாங்க. அந்த தொழிலாளர்கள் எல்லாருக்கும் நம்ம முதல்ல ஒரு வணக்கத்தை போடுவோம். இவங்க ராத்திரியெல்லாம் சாப்பாடு கிடைச்சிருக்காங்க சரி, ஆனா இந்த ராத்திரி டயத்துலயும் லோடு இறக்கிட்டு சவாரி ஏத்திட்டு இவங்க எல்லாரும் வந்து சேர்ற ஒரே இடம் இந்த சாப்பாடு கடை தாங்க. இப்படி தெரிஞ்சோ தெரியாமலையோ மதுரைக்கு தூங்கா நகரம் அப்படின்ற பேர் வர்றதுக்கு முழு காரணம் நம்ம மதுரைக்காரங்க தான். அப்படிப்பட்ட தூங்கா நகரத்துல இன்னைக்கு ஃபுல்லா Shoot பண்ணி Edit பண்ணி தூங்காம கொள்ளாம நம்ம சேனலை இன்னைக்கு மே தினத்தன்று ஆரம்பிச்சிருக்கோம். இனி வரிசையா வகை வகையா மதுரையை சுத்தி ஃபுட் ரிவ்யூஸ் பார்க்க போறோம். மறக்காம நம்ம மதுரைக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உழைப்பாளிகள் அனைவருக்கும் மே திருநாள் தின நல்வாழ்த்துக்கள்.